ஆனா உண்மையில ஏன் தெரியுமா சிம்சோன் விழுந்து போனான்? இதை குறித்து எண்ணாகமத்துல இருக்கு பாருங்க. நசரேயன் என்றால் என்னன்னு பாத்தீங்கன்னா நசரேய விரதம். நசரேய விரதம் என்ன என்னன்னு பாத்தீங்கன்னா அவன் வந்து திராட்சை ரசத்தை குடிக்க கூடாது, திராட்சை ரசம் இருக்கிற பக்கத்துலயே அவன் போக கூடாது, செத்து போன எந்த ஒரு பிரேதங்கள் பக்கத்துலயும் அவன் போக கூடாது, திராட்சை செடி இங்க இருக்கு நான் அந்த சைடே அவன் போக கூடாது சிம்சோன் வந்து. இதுதான் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா நசரேயன், இதுதான் நசரேய விரதம். ஆனா இங்க சிம்சோன் என்ன பண்றான் பாத்தீங்களா? சிம்சோன் விழுகைக்கு இதெல்லாம் தாங்க காரணம், முக்கியமான காரணம் நான் இதையே தான் நான் நினைக்கிறேன். சிம்சோன் இங்க விழுந்து போறான். இங்க ஏன் விழுந்து போறான்னா சிம்சோன் என்ன பண்றான் பாத்தீங்களா? அந்த சிங்கத்தை கிழித்து போட்டுட்டான் அவன். அந்த சிங்கத்தை கிழித்து போடுறதுக்கு முன்னாடி அவன் எங்க வரான்னு பாத்தீங்கன்னா, அந்த சிங்கம் எங்க இருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னா திராட்சை தோட்டத்துல இருந்து சிங்கம் வருது. அப்போ திராட்சை தோட்டத்துல இருந்து சிங்கம் வருது. சிம்சோன் எங்க போறாங்க? திராட்சை செடிகள் இருக்கிற மத்தியில சிம்சோன் போறான். அங்க சிம்சோன் போறதுனால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா திராட்சை தோட்டத்துல இருந்து போய் சிங்கம் வருது. அப்படி வந்த சிங்கத்தையும் அவன் என்ன பண்றான்? ஆவியானவரின் பலனை கொண்டு அந்த சிங்கத்தை கிழித்து போடுறான். சரிங்களா? அதை கிழித்து போடவும் அதை மேற்கொள்ளவும் தேவன் வந்து அவனுக்கு பலனை கொடுத்துட்டான். ஆனாலும் சிம்சோன் என்ன பண்றான்? ரெண்டு நாள் கழிச்சு வரும்பொழுது திருப்பியும் வந்து அந்த செத்து போன சிங்கத்துக்கிட்ட போறான். அந்த செத்து போன சிங்கத்துக்கிட்ட போயிட்டு அந்த சிங்கத்துல இருக்கிற தேனீக்கள் இருக்கிற அந்த தேனை எடுத்து தானும் சாப்பிட்டது இல்லாம தன்னுடைய பெற்றோருக்கும் அதை குறித்தான். இங்க சிம்சோன் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம யாருன்னு பார்த்தோம், சிம்சோன் வந்து நசரேய விரதம் உடையவன். அவன் என்ன பண்ணக்கூடாது? திராட்சை தோட்டத்துக்கிட்ட போகக்கூடாது, திராட்சை ரசம் குடிக்க கூடாது, செத்து போன பிரேதங்கள் கிட்ட போகக்கூடாது. இங்க சிம்சோன் என்ன பண்ணிட்டான் பாத்தீங்களா? தன்னுடைய நசரேய விரதத்தை அவன் அப்பவே வந்து இழந்து போனான், அப்பவே அதை மீறிட்டான். இங்க என்ன சிம்சோன் பண்றான்? தேவன் எதை எதெல்லாம் அவனுக்கு செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்களோ அது எல்லாத்தையும் அவன் செஞ்சிட்டான். சிம்சோனுடைய விழுகை எங்கிருந்து ஆரம்பிச்சு விட்டது? சிம்சோன் விழுந்து போயிட்டான். அதுக்கப்புறம் தன்னுடைய எல்லா எண்ணங்கள் எல்லாவற்றையும் வந்து தன்னுடைய மனதின் எண்ணங்கள் எல்லாவற்றையும் தன்னுடைய ரகசியங்கள் எல்லாவற்றையும் வந்து டெலிலாளுக்கு தெரியப்படுத்தி முழுமையாக விழுந்து போனான். ஆனா இங்க வந்து நாம கூட சிம்சோனை குறித்து நாம பார்க்கும் பொழுது சிம்சோனிடமிருந்து நாம என்ன கற்றுக்கொள்ள வேண்டும் என்று பாத்தீங்கன்னா, அவன் ஏன் விழுந்து போனான்னா, தேவன் நம்மளை கூட சில சில காரியங்களை சில காரியத்தை வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்லுவார். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுங்களா? அதை வந்து நம்ம செய்து விடுவோம். தேவன் எத்தனையோ முறை நம்ம எச்சரிப்பார், இதை நீ செய்யாத, இதை நீ பண்ணாத, அந்த இடத்துக்கு போகாத, இந்த காரியத்தை நீ செய்யாதன்னு சொல்லுவார் தேவன் வந்து. ஆனா வந்து நம்ம மறுபடியும் மறுபடியும் என்ன பண்ணுவோம்? தேவன் நம்ம எதை செய்யக்கூடாதுன்னு சொல்றாரோ, தேவன் நம்ம எதை நீங்க பண்ணாதீங்கன்னு சொல்றாரோ அதை தான் நம்ம போயிட்டு திரும்பி பண்றோம். பண்ணிவிட்டு தேவன் நம்மளை விட்டு விலகும் பொழுது, தேவன் நம்மளை தண்டிக்கலைங்க, அவர் நம்மளை விட்டு விலகும் பொழுது அதற்கான பலனை நம்ம அனுபவிக்கிறோங்க. தேவ ஆவியான நம்மளை விட்டு விலகும் பொழுது பிசாசான அந்த இடத்துக்கு வரான். இப்ப நம்ம சிங்கத்தை என்னன்னு சொல்லுவோன்னு பாத்தீங்கன்னா,